கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்க எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சந்திர காந்தா என்கிற அன்பு சகோதரிக்காக அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். வெள்ளூர்ல இருக்கிற இவங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். விசேஷமா மகள் அனிதா நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்யணும், கர்த்தர் அதிசயத்தை செய்யணும். அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். என் கூட இணைந்து ஜெபிப்பீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, சந்திரகாந்தா அன்பு சகோதரிக்காக, அன்பு மகள் அனிதாவிற்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட நானும் Cross tv ஜப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்ட நுரையீரல் சுகம் உண்டாகட்டும், அற்புதம் நடக்கட்டும். சங்கீதம் 107:20 உம்முடைய வார்த்தையை வசனத்தை அனுப்பி குணமாக்கும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ விசுவாசித்தால் எல்லாம் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். எல்லாம்னா அதுக்கு ஒரே ஆன்சர், எல்லாம். சில கேள்விக்கு அதுதான் ஆன்சராக இருக்கும். நோ அது அப்படின்னா அதுக்கு பதில் நோ தான். எல்லாம் அப்படின்னா அதுக்கு டெஃபினிஷன் எல்லாம். என்னெல்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சிங்களோ அது எல்லாம் நடக்கும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, மார்க்கு 9:23 நீங்கள் வாசித்து பாருங்க. அந்த தகப்பனார் வேதனையோடு இயேசுவிடத்தில் கேட்கும் பொழுது சொல்ற, நீ விசுவாசிக்க கூடுமானால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். இயேசு கிறிஸ்து திட்டின்னு சொல்லி நின்று சீஷர்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், என்ன தொட்டது யார்? அப்போ பேதுருவும் சீஷர்களும் இயேசுவிடத்துல சொல்றாங்க, ஆண்டவரே எல்லாரும் தொட்டுக்கிட்டு தான் வராங்க, எல்லாரும் உரசிக்கிட்டு தான் வராங்க, எல்லாரும் நெரிச்சுக்கிட்டு தான் வராங்க, எல்லாரும் உங்களை உரசிட்டு நெரிச்சிட்டு வரும் பொழுது இதில் தொட்டது யார் அப்படின்னு எப்படி கேட்குறீங்க ஆண்டவரே?
அதுக்கு இயேசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கள் லூக்கா 8வது அதிகாரம் 45லேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை அறிந்திருக்கிறேன், ஆகையால் என்னை ஒருவர் தொட்டது உண்டு. பாருங்க, ஒரு ஸ்திரீ விசுவாசத்தோடு கூட இயேசுனுடைய வஸ்திரத்தை தொடுகிறார், அற்புதம் நடந்துட்டு. இதை அப்படி மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு நாள் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். பிரதர், கூட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க, ஏன் எல்லாருக்கும் அற்புதம் நடக்கலை? ஏன் எல்லாரும் சுகமாகலை? ஏன் எல்லாருடைய வியாதியும் மாறலை? ஏன் எல்லாருடைய பேரையும் ஆண்டவர் கூப்பிடல? சில பேர் தானே சாட்சி சொல்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வராங்க, சில பேர் தானே 10 பேர், 15 பேர், 25 பேர் தானே சாட்சி சொல்கிறாங்க. அப்போ கூட்டத்துக்கு நிறைய பேர் வராங்க, கொஞ்சம் பேருக்கு தான் அற்புதம் நடக்கு. ஆண்டவரால் அவ்வளோ பேருக்கு தான் அற்புதம் செய்ய முடியுமா? எனக்கு அந்த காலகட்டத்தில் அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ல தெரியலை. நான் அந்த சகோதரரை பார்த்து சொன்னேன், நான் ஜெபம் பண்ணிட்டு சொல்லட்டுமா? அவர் என்னை வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாராளமாக எனக்கு டவுட் வந்துச்சு, நான் கேட்டேன் தாராளமாக. அப்போதான் ஆண்டவர் இந்த சம்பவத்தை சொல்கிறாரு. இயேசுவை நெருக்கிட்டு போனவங்க நிறைய பேர், இயேசுவை உரசிட்டு போனவங்க, இயேசுவை தொட்டுட்டு போனவங்க நிறைய பேர். ஆனால் எல்லாருக்கும் அற்புதம் நடந்துச்சா? இல்லை. யாருக்கு அற்புதம் நடந்துச்சு? விசுவாசத்தோடு ஒரே ஒரு ஸ்திரீ இயேசுனுடைய வஸ்திரத்தை தொட்டார், அவளுக்கு அற்புதம் நடந்துச்சு. இதை சொல் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அடுத்த நாள் அவரை தேடி போய் இந்த சம்பவத்தை சொன்ன பொழுது அவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அப்போ எனக்கு அற்புதம் நடக்காமல் இருப்பதற்கு காரணம் நான் தான், எனக்கு அற்புதம் நடப்பதற்கு காரணமும் நான் தான் அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு அந்த சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிரியமானவர்களே, உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதுக்கும் உங்களுக்கு அற்புதம் நடக்காமல் இருப்பதற்கும் காரணம் வேற யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான். உங்களுடைய விசுவாசம். அவன் அவன் விசுவாச அளவின்படி அவனுக்கு நடக்கிறது. இன்னைக்கு நீங்கள் எவ்வளவுக்கு விசுவாசிக்கிறீங்களோ அது மாதிரி நடக்கும். விசுவாசம் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காது. இன்னைக்கு அற்புதம் நடப்பதற்கு காரணம் உங்களுடைய விசுவாசம் மட்டும்தான். அதனால தான் இயேசு மார்த்தாள் மரியாளை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். யோவான் 11:40, நீ விசுவாசித்தாள்.
எனக்கு அற்புதம் செய்ய முடியும், எனக்கு அதிசயம் செய்ய முடியும். ஆனால் அது எப்போ நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பார். அப்போ கர்த்தருடைய மகிமையை காண்கிற அளவிற்கு விசுவாசம். அப்போ இன்னைக்கு விசுவாசம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன்? உங்கள் லைஃப்லுடைய மாற்றமே விசுவாசம். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. எத்தெல்லாம் என்னால் முடியாதோ அதெல்லாம் தேவனுடைய ஈவு. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா விசுவாசம். இந்த விசுவாசம் மட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சு எத்தையும் சாதிச்சிடலாம். இப்போ நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஆயுதம், மிக முக்கியமான கனி, அது விசுவாசம். உங்களுக்கு ஒரு சத்தியத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆவியின் வரங்கள் 9 இருக்குது, ஆவியின் கனிகள் 9 இருக்குது. சரியா? இந்த ஆவியின் வரங்கள் 9 விசுவாசத்தின் அடிப்படையில தான் செயல்படுகிறது. ஆவியின் கனிகள் 9 விசுவாசத்தின் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. இந்த ஆவியின் கனி 9 ஆவியின் வரங்கள் 9லையும் ஒன்னே ஒன்று இந்த 9லையும் இருக்குது, இந்த 9லையும் இருக்குது. அது ஒன்று என்ன தெரியுமா? விசுவாசம். வரமாகவும் விசுவாசம் இருக்குது, கனியாகவும் விசுவாசம் இருக்குது. அப்போ ஆண்டவர் என்ற ஒரு நாள் சொன்னார், வரங்களில் இருக்கிற விசுவாசம் அற்புத அடையாளங்களை செய்ய பயன்படும். ஆனால் கனிகள் இருக்கிற விசுவாசம் பரலோகத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகும். இதுதான் வித்தியாசம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, விசுவாசத்தில் நாளுக்கு நாள் நீங்கள் வளருங்க. இன்னும் நிறைய விசுவாசத்தை குறித்து யூதா முதல் 20வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, மகா பரிசுத்த விசுவாசம், பலவிதமான விசுவாசம் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் விசுவாசித்தால் எல்லாம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவங்களுக்குள்ள விசுவாசத்தை கொடுங்க. உங்க நாம மாத்திரம் மகிமைப்பட்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.